விவசாயிகளுக்காக பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன். ஒரு பெரிய மேடையில் பண்ணுன்ட்டு. அது லாஸ்ட் இயர் வந்து பிக் பாஸ் ஷோ கூட
ஆனா உங்களுக்கு அந்த neeya naana மேடை கிடைச்சது இல்லையா? ஏன் அங்க அதை பாடியிருக்கலாமே, ஏன் பாடலையா?
நான் கேட்டேன் தலைவா. கேட்டப்போ இப்போலாம் வந்து நம்ம செல் யூஸ் பண்ணி தூங்குறதுக்கு தான் நைட்டு ஒன்று ரெண்டாகும். ஆனால் அவங்க வேலைக்கு போகிறதே ஒன்று ரெண்டுக்கு வயக்காட்டில் இருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டவர். இப்போ எல்லா செலிப்ரிட்டிஸ்க்கும் இந்த பாடின பாட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டு, ஐயோ அதை பாத்திர மாட்டாங்களா பாத்திர மாட்டாங்களா. ஜிபி முத்தண்ணன் இருக்கார் தெரியுமா?
ம்.
ஜிபி முத்தண்ணன்ட்ட வந்து நான் அவர் ஊருக்கே போயிட்டேன். திருச்செந்தூர் உடன்குடி தான் அவரோட ஊர். ஒரு பாட்டு பண்ணிட்டு எல்லா செலிப்ரிட்டிஸ்க்கும், எல்லா music directors, Yuvan sir, Anirudh sir, எல்லா பேருக்கும் ஆக்ட்ரஸு, மனசு விட்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷமாவது அழுகணும்னு எனக்கு ஆசை தலைவா. எனக்கு மனசு விட்டு அழுகணும்னு ஆசை. ஏன்னா நான் இப்போது அது என்ன சொல்கிறது,
ஃபர்ஸ்ட் எபிசோடு வரும்போது பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? அதுக்கப்புறம் ட்ரோல் ஆகும்போது என்ன சொன்னாங்க?
நான் எபிசோடு வர்றப்போ நான் வந்து பார்க்கவே இல்லை தலைவா. அப்போ வந்து நான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு ஒரு ஷோ இருக்குல்ல, அந்த ஆடிஷனுக்காக போயிருந்தேன்.
ஆமா, ஆமா. ஓ! அது வேற ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணீங்களா?
ஆமாம் தலைவா, நான் வந்து இந்த விவசாயிங்களுக்காக நான் சொல்கிறேன் தலைவா, அது உங்கள்கிட்ட சொல்லுவேன். நான் விவசாயிங்களுக்காக ஒரு என்னோட ட்ரீமே வந்து விவசாயிங்களுக்காக பண்ண பாட்டை ஒரு பெரிய மேடையில் பண்ணுன்றது தான் தலைவா.
அப்படி இது என்ன புதுசா இருக்கே!
நான் அந்த ஷோக்கு போயிருந்தப்போ
ஏன் அப்ப அத neeya naana பண்ணல? அதற்கு பிறகா அல்லது neeya naana தவிர?
நான் கேட்டேன் தலைவா, நான் இல்லை தலைவா, இது என்னோட அஞ்சரை வருஷ கனவு தலைவா. விவசாயிகளுக்காக, அப்பா விவசாயி தான் தலைவா, எங்கள் அப்பா விவசாயி தான். விவசாயி இப்போது எல்லா நாளுமே விவசாயி பிரச்சனை போய்க்கிருக்குல, அதனால தான் நான் பாட்டு விவசாயிகளுக்காக பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன். ஒரு பெரிய மேடையில் பண்ணுன்ட்டு. அது லாஸ்ட் இயர் வந்து பிக் பாஸ் ஷோ கூட ஆடியன்ஸாக போயிருந்தேன். போயிட்டு அந்த மேடை வரைக்கும் போயிட்டு என்னால் அந்த மேடை ஏற முடியல. மேடை ஏற முடியலன்னா அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அதுக்காக நான் கலங்கலை வருத்தப்படல, எதுவும் இது பண்ணல.
ஆனா உங்களுக்கு அந்த neeya naana மேடை கிடைச்சது இல்லையா? ஏன் அங்க அத பாடியிருக்கலாமே, ஏன் பாடலையா?
நான் கேட்டேன் தலைவா. கேட்டப்போ இது வேறு டாபிக்ப்பா, அதனால அது பண்ண முடியலன்னாங்க.
ஆ.
சரி ஓகே, இது நம்மளுக்கான டைம் இல்லை. ஆனால் எனக்கு இப்போ வந்து அப்போ நான் யார் யாருன்னு யாருக்குமே தெரியாது தலைவா. இப்போ வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா மொதல் மொதல் வந்துட்டு நான் தனியாக நான் பாட விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணால் நான் இப்போ neeya naana போ அது சாரி இது பிக் பாஸ் ஷோ போயிருந்தது கூட நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் போட்டு விட்டுருந்தேன். மேடை வரைக்கும் போயிட்டு என்ன பண்ணுவேன், ஒருத்தர் அதில் இன்ஸ்டால காம இல்லை நீ இங்கேயும் வந்துட்டு ஆடான்னு போட்டுருந்தாப்புல. நான் பார்க்குறேன், என்ன கடை அப்படி ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களா நான் பார்க்குறேன். இப்போ கூட நான் நான் த அதான் சொன்னல, ஒரு தானே நண்பங்க. இப்போ எனக்கு இப்போ நான் உங்களை கூட தலைவா, இப்போ விஜே நீங்கள் எனக்கு வந்து இப்போ கூட ஃப்ரெண்ட்லியாக தான் எனக்கு தோணுது.
ம். புரியுது.
ம் நீங்களும் அந்த அளவுக்கு எனக்கு பேசுங்க, இதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான் தலைவா.
ஒரு இயல்பு ஆ இயல்பா பேசுறீங்க.
ஏன்னா யாராக இருந்தாலுமே நம்ம ஊர் பக்கம்னாலும் எதுனாலும் உண்மையாக இருக்காங்களா, உசுரை கொடுத்து நல்ல பழக்கம் நல்லா இருக்கணும்.
இது எப்படி அந்த விவசாயி சாங் பத்தி சொன்னீங்க.
ம் ம் ஆமாம் தலைவா.
ஆ, ஆனா neeya naana பேச முடியல. நீங்க பிக் பாஸ் மேடைக்கு போய் பக்கத்துல மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க. ஏ- எ- என்ன நோக்கத்துக்காக? அப்ப அந்த நோக்கத்துக்காக தான் அந்த பிக் பாஸ் அங்க போயிட்டு என்னவா போயிருந்தீங்க? என்ன நடந்ததுங்க?
அது அது எப்படின்னா தலைவா, அது எல்லாருக்குமே பொதுவான மேடை தானே தலைவா. அது எல்லாருக்குமே பொதுவான மேடை தான். என் ஊர்க்காரன் உசிலம்பட்டிக்காரன்னா என்னால் போக முடியாதா அப்படின்னு யார்கிட்டையுமே நான் அதை சொல்லிக்கல. முயற்சி பண்ணேன். அங்கே வந்து ஒரு நண்பர், அங்கே எனக்கு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அங்கே அங்கே ஷோக்கு கால் பண்ண வரையே தான். அவரோட பேர் வந்து ராஜா. அவருக்கு வந்து இந்த இடத்துல நான் பெரிய நன்றியை சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் தலைவா. அவர் தான் வந்துட்டு எனக்கு கால் பண்ணிட்டு நான் கேட்குறேன், எப்போ ஃபோன் பண்ணாலும் தலைவா இந்த மாதிரி எனக்கு பிக் பாஸ் ஆடியன்ஸாக வரேன் தலைவா, நான் வந்து என்னை எப்படியாச்சும் முயற்சி பண்ணி அந்த மேடையில் ஏறி இந்த விவசாய தாய்க்கு நிகரான ஒரு விவசாயி, இன்னொன்று வந்து விவசாய தேசிய கீதம் அப்படின்ற மாதிரி தாய்க்கு நிகரான விவசாயின்ற பாட்டு வந்து எமோஷ்னலாக பேசுறது, எமோஷ்னலாக பாடுற மாதிரி இருக்கும். விவசாய தேசிய கீதம்ன்ற ஒரு மாதிரி கோபமாக பண்ண பாட்டு. எனக்கு ஒரு பெரிய மேடையில் பண்ணணும்னு தலைவா என்னோட அஞ்சரை வருஷ கனவு.
இப்ப நீங்க ஸ்டில் அதுக்காக தான் ஓடிட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பாக தலைவா, அதுக்காக தான் ஓடிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் எனக்கு நம்பிக்கை இருக்குது தலைவா, ஒரு நாள் நீங்களே பார்த்துட்டு நான் அதை பண்ணுவேன், நீங்கள் பார்த்துட்டு ஆமாம் தலைவா சூப்பர் தலைவா நீங்கள் சொல்லுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணு, முடிஞ்ச வரைக்கும் இல்லை மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
முடியும் வரை முயற்சி செய்யணும்.
என்ன எப்போ என்ன முடியாமல் போக போகுது? நம்ம பார்த்து தலைவா சும்மா சாமியை கும்பிட்டுட்டு எனக்கு அதை கொடு இதை கொடு, சாமி மேலே வைக்கிற நம்பிக்கை நம்ம மேலே வச்சாலே போதும். யார் என்ன சொன்னாலும் ஒரு பங்கு என்ன பேசுறியா பேசிட்டு போய்கிட்டே இருப்பா. அப்படி இருக்கவன் தான்.
என்ன தலைவா, நீ இப்ப நீங்க சொல்றது இது என் ஏஜ் தான் சொன்னீங்க, அதனால அப்படியே ஜாலியா பாண்ட் ஆயாச்சு.
ம் ம்
ஆனா அனுபவங்கள்லாம் பல அடிகள் வாங்கின மாதிரி இருக்கே.
தலைவா என்ன தலைவா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அடி வாங்கிட்டேன் தலைவா. அது என்ன சொல்றது, அதான் நான் வந்து
குறிப்பா இத்தனை அடி வாங்கியிருக்கீங்க, ஏன் அந்த விவசாயியை பத்தி சாங்? ஏன்னா இப்ப விவசாய பிரச்சனை நான் நான் சின்ன வயசுல இருந்து பேப்பர் படிக்க ஆரம்பிச்ச காலங்கள்ல இருந்து நானும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அஹ் நெல் மூட்டைகள் மழையில் சேதம், பயிர்கள் மழையில் தண்ணீரில் மூழ்கின, தண்ணி இல்லாமல் பயிர் வாடின, விவசாயிகள் போராட்டம்னு நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் அதனால எனக்கு இதுல எந்த மாற்றமும் தெரில, விவசாயிகள் போராட்டத்தை எந்த மாற்றமும் தெரில.
ம்
குரல் கொடுப்போம், அப்படியே போயிடுவோம். ஏன் நீங்க நீங்க அப்ப அந்த விவசாய நீங்க விவசாய குடும்பமா இருக்கவும் அதை பார்த்து அஃபெக்ட் ஆனீங்களா?
ம்
அல்லது மற்ற பாட்டுகள் இருக்கும்பொழுது ஏன் அந்த விவசாய தேசிய கீதம்னு ஒன்று எழுதிட்டு நான் இதுதான் என்னோட லைஃப் கோல் அப்படின்னு நிற்கிறதுக்கான காரணம் என்ன? எங்க அந்த இம்பாக்ட் கிரியேட் ஆச்சு?
தலைவா அது வந்து எப்படி சொல்கிறது, விவசாயம் அப்பா வந்து விவசாயி தான் தலைவா. அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து விவசாயம் பண்ணவர். ராத்திரி நம்ம என்ன சொல்கிறது, இப்போலாம் வந்து நம்ம செல் யூஸ் பண்ணி தூங்குறதுக்கு தான் நைட்டு ஒன்று ரெண்டாகும். ஆனால் அவங்க வேலைக்கு போகிறதே ஒன்று ரெண்டுக்கு வயக்காட்டில் இருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டவர். சின்ன வயசுலேருந்து அவரை க அவர் கஷ்டத்தை பார்த்தான் தலைவா. இப்போ நான் இருக்கேன்னா இப்போ எனக்கு என்ன தேவை இருக்குது, உனக்கு என்ன வேணும்டா மானே, என்ன வேணால் ஆசைப்படுறேன், எனக்கு எல்லாத்தையும் செய்ய. ஆனால் அவருக்குன்னு எதுவும் செஞ்சுக்கிற மாட்டார் தலைவா. இன்ன வரைக்கும் என்ன சொல்கிறது, எங்கள் அப்பா ஒரு விவசாயின்னு சொல்கிறது நான் பெரு எந்த இடத்துலையும் காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன். ஊருக்கே அப்பான் அப்பா எங்கள் எங்கள் அப்பான்னு சொல்கிற கூட ஒட்டுமொத்த விவசாயிக்கும் சமர் சமர்ப்பணம் பண்ணணுன்னா அந்த பாட்டை பண்ணேன்.
ஏன்னா தலைவா நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். இப்போ வந்து விவசாயிங்கன்னா சரி விவசாயம் காப்போம் ஒரு நாள் அந்த என்ன சொல்கிறது, இந்த காணும் பொங்கல் வரவனுக்கு சேவ் ஃபார்மர்ஸ் அப்படின்னு போட்டால் அது பெரிய விஷயம் கிடையாது. இல்லை இறங்கி எதாவது செய்கிறா, என்ன செஞ்சுருக்க, போஸ்ட் போடுவ நீ, வேறு என்ன செய்வ நீ? என்னால் முடிஞ்ச நான் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ அவங்களோட கஷ்டத்தை எல்லாம் நான் பார்க்குறேன் தலைவா. எத்தனை பேர் எத்தனையோ பேர் செத்துட்டு இருக்காங்க. எம்பிட்டோ உங்களுக்கு மீடியாவில் இருக்க உங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, அதை கண்ணார பார்த்தேன் தலைவா நான். இப்போ அப்பாலாம் எடுத்துக்கிட்டா தலைவா, நான் வந்து எனக்கு எனக்கு இது விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அப்பா வந்துட்டு அளவாக சாப்பிடுவார். மகன் நல்லா சாப்பிடணும்னு அளவாக சாப்பிடுவார்.
புரியுது.
உங்களுக்கு புரியுது தலைவா? பெற்றவங்க எல்லாருமே அப்படிதான் தலைவா.
புரியுது.
இப்போ நம்ம வீட்லேயும் சரி, என்னடா அவன் நம் உரிமை அது நம்ம வீட்லேயும் சரி, எல்லா எல்லா இடத்துலையுமே சரி.
ம்.
இப்போ நம்ம சா நம்ம அடுத்து சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, அவங்களே தூ மானுக்கு முட்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அளவாக சா நான் சாப்பிட்டேன்ப்பா, எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நான் எங்கேயாச்சும் நான் எனக்கு பசி இருந்தால் கூட நான் எங்கேயாச்சும் வெளியே கிளம்பிடுவேன். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த சாப்பாடோட அருமை, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் நல்லா சாப்பிடுவாப்புல தலைவா. அது என்ன சொல்கிறது, நான் அப்படி இருக்கேன் தலைவா. எனக்கு எல்லாத்தையும். ஆனால் அப்பாவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் கஷ்டப்பட்ட கஷ்ட சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தை பார்த்தது தலைவா. எனக்கு அவர் என்ன சொல்கிறது, எல்லாம் ஜிம்முக்கு போயிட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் உடம்பு குறைக்கிறேன்னுவாங்க பார்த்தீங்களா. நான்லாம் இப்போ சாப்பிட்டு போட்டு உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மனுஷங்கள்லாம் பார்த்தா எலும்பு தோலுமா எல்லாருமே விவசாயம் ஒட்டுமொத்த விவசாயம் எல்லா படத்துலையும் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. சாப்பாட்டோட அருமை தெரியாமல் நம்ம இருக்கோம் தலைவா. ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒரு தாய்ப்பாலுக்கு நேரானது தான் ஒவ்வொரு பொருக்கு அரிசியும். ஏன்னா நம்ம சாப்பிட்றது ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயோ ஐம்பது ரூபாய்க்கு அறுபது ரூபாய்க்கு கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அவங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்கன்றது நேரில் பார்த்தா தான் தலைவா தெரியும். ஏன்னா வயக்காட்டுக்குள்ளே அடிக்கிற வெயிலுக்கும் அதுக்கும் சட்டை துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு உள்ளுக்கு இறங்கி ஒரு நாள் இப்போ இப்போ சொல்லுங்களேன், இப்படி சொல் இப்போ உங்களை தலைவா வாங்க தலைவா நம்ம ரெண்டு போய் வயக்காட்டுக்குள்ளே இறங்கி வேலை வைப்போம்னா ஒரு நாள் பார்ப்போமா?
ஒரு நாள் ரெண்டு நாள் ஏன்னா நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்கா பழகிறது இல்லை, ஏன்னா மறந்து போச்சு.
ம் எல்லாம் இப்போ இது இதை மற்றவங்க கேட்டோம்னு வச்சுக்கோங்க, வருவாங்க. எதுக்காக தெரியுமா வருவாங்க? செல்ஃபி எடுத்து போஸ்ட் போட வருவாங்க, சேவ் ஃபார்மர்ஸ் போட்டதுக்கப்புறம் போயிடுவாங்க. அவங்க வந்து ஊருக்கே சோறு போடுற சாமி. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல.
அங்கீகாரமும் கிடைக்கல.
இப்போ தக்காளி விலை ஏறி போச்சுன்னு ஒத்து இன்னும் முட்டு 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 விலை ஒத்துக்கிருக்கு. ஆட்டம் கண்டீங்கள, ஒரு நாள் அரிசி விலை ஏறுனா என்ன ஆவ? அன்னைக்கு தான் என்ன விலைய வைக்கிற விவசாயம் எங்கே தலைவா விலை நிர்ணயிக்கிறாங்க. அவங்க பண்ணிட்டு இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்டு அது இதுன்னு எல்லாமே நிர் ஆனால் அவங்களுக்கான ஊருக்கே சோறு போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிறது கஷ்டம் தலைவா. அது என்ன சொல்கிறது, எங்கள் அப்பாலாம் நான் கேட்பேன், அப்பா வாப்பா சாப்பிடுவோம் அப்படின்றப்ப இல்லை தலைவா, அது என்ன சொல்கிறது, நம்ம இப்போ சாப்பிட்றோம்ல இட்லி தோசைன்றதெல்லாம் தீபாவளி பொங்கல் தாண்டா மகனே நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம்னுவாரு. எனக்கு
இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு வேளை கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு வருஷத்துலேயே ஒரு வேளை தான் கிடைச்சது, ரைட்டா? அந்த மாதிரி இது நான் பார்த்துருக்கோம் இந்த விஷயம்.
வருஷத்தில் ஒரு தடவை
இப்போ நான் குறிப்பிட்ட முத கேட்ட மாதிரி இப்போ இந்த விவசாயிகள் பிரச்சனை இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, லைவாக பார்த்தனால.
நல்ல நாள், நல்ல நாளா அது தீபாவளி பொங்கல்ன்றது நல்ல நாளா, ம் பண்டிகை நாளா.
ம். ஆமாம், பண்டிகை நாளுங்க போது சொல்லுவாங்க.
வடை வடை வந்து செஞ்சால் அப்பா பெரியப்பா எல்லோரும் உட்காந்து எப்போ வருவோன்னு காத்துட்ருப்பாங்களாம். இப்போ வந்து என்கிட்ட, மகனே உனக்கு இந்த சட்டை வேணுமாடா, மகனே உனக்கு இந்த சட்டை நல்லா இருக்கும்டா மகனே, மகனே வாடா உனக்கு நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்றா, உனக்கு என்னடா வாட்ச், உனக்கு என்னடா வேணும், உனக்கு இதை இதை போடவா அதை போடவா, என்னடா வேணும் என்னடா வேணும், உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டவருக்கு, எப்பா உனக்கு என்ன வேணும்ப்பா, உ உன்னைய மாதிரி கஷ்டப்பட்டவங்கள ஓ கஷ்டப்பட்டவங்க நான் சமர்ப்பிங்க ஒரு பாட்டு பண்ணணும்னு எனக்கு ஆசைன்ற ஒரு இதுக்காக தான் தலைவா நான் பண்ணேன். இதை கண்டிப்பாக பண்ணுவேன். ஒரு மேடையில் பாடணுன்றது என்னோட விட மாட்டேன் தலைவா. வா முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம், என்ன ஆகிடும், சிரிக்கிறியா சிரி தலைவா, ஆனால் நீ தான் வளர்த்து விட போகிற.
புரியுது.
ம் ஆனால் நான் பண்ணுவேன்ல, பண்ணுறப்போ உனக்கு புரியும். ஈஸியாக நான் கஷ்டப்பட்டு தான் தலைவா நான் இருக்கேன். ஆனால் என்ன சொல்கிறது, அழுதுட்டா நான் தோத்துருவேன்ற மாதிரி ஆகிடும். இப்போ கூட ஃபேக்கான ஃபேக் ஸ்மைல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க, ஒரு போலித்தனமான சிரிப்பு தான் என் முகத்தில் இருக்குது. கண்டிப்பாக நான் ஒரு நாள் அதை சாதிப்பேன் தலைவா. சாதிச்சதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்று சொல்லுவாங்கள்ல, சாதிச்சிட்டேன் அப்படின்ட்டு சந்தோஷம் சிரிப்பாங்களே, நான் சிரிக்க மாட்டேன் தலைவா.
அன்னைக்கு எழுதுவீங்க.
மனசு விட்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷமாவது அழுகணும்னு எனக்கு ஆசை தலைவா. எனக்கு மனசு விட்டு அழுகணும்னு ஆசை. ஏன்னா நான் இப்போது அது என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு எனக்கு ஒரு ரொம்ப உறுத்தான நண்பனா இப்போ நீங்கள் இருக்கீங்க.
ஓகே, கூல். நீங்கள்
இப்போ எல்லா பேரும் இப்போ மீம் கிரியேட்டர்ஸ் கூட இந்த தலைவனுங்க கூட எனக்கு உறுத்தான நண்பங்க தான் சொல்லுவேன். அதை விட எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப உறுத்துனா என்ன, நம்ம வீட்டில் இருக்க கண்ணாடி தான் தலைவா. சிரித்தாலும் சிரிப்பேன், அழுதாலும் அழுவேன். நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோமா, நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டு பாசிட்டிவாக போயிட்டே இருக்கணும். யார் என்ன சொல்கிறாங்க அது சொல்கிறாங்க பண்ணுவோம் தலைவா முடிஞ்ச அளவுக்கு.
அப்போ இந்த இந்த இன்சிடென்ட்னால தான் இந்த விவசாயி சாங் பண்ணியிருக்கீங்க. அதை பண்ணணுங்கிறதான் உங்களோட நோக்கம், கரெக்டாக?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதற்கு எல்லா மேடையும் பயன்படுத்தணும்னு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு மேடையாக தான் neeya naana மேடையை பயன்படுத்திக்கிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவா.
இந்த ட்ரோல்கள் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறது பின்னணியும் அதுதான், கரெக்டாக?
இப்போ அதுதான் தலைவா. இப்போது நம்ம சின்ன வயசுலாம் இப்போ சொல்லுவோம்ல, இப்போ வாத்தியார் ஒரு வாத்தியார்னா இப்போ பிடிச்ச வாத்தியார் அப்படின்னா வரும்போது ஏய் சூப்பர் இவர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னும்ல. கோபக்கார வாத்தியாரை பார்த்ததை விட பாசக்கார வாத்தியாராக தான் அவரை நான் ரொம்ப பார்த்துருக்கேன். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு இப்போது ஸ்போர்ட்ஸ் ஒருத்தனுக்கு வருதா, டேய் நீ இதில் போடா கண்டிப்பாக உன்னால் ஜெயிக்க முடியும்டா அப்படின்னுவார். நல்லா படிக்கிறானாலும் நீ வாடா பட்றா, உனக்கு என்ன கைடு வேணும் எல்லாத்தையும் நான் பண்ணுறேன். நம்மளுக்கு ஸ்போர்ட்ஸும் வராது, படிப்புலையும் மீடியமாக நான் பாட்டுக்கு உக்காந்துருப்பேன். அவர் பார்ப்பார். ஆனால் எனக்கு நான் டென்த்தில் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு மார்க் தலைவா, முந்நூற்றி இருபத்தி நாலு மார்க் தான் எடுத்தேன். அப்போ வந்து அப்பா அம்மாலாம் ஸ்கூலுக்கு வராங்க.
எனக்கு வந்து அப்போ இருந்தே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு ஏதாவது இந்த இந்த நாடகம் அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். படே உனக்கு பிடிச்சதை நீ பண்ணுறா, அது எ- எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு என்றைக்குனாலும் நான் சப்போர்ட்டாக இருப்பேன்டா அப்படின்னாரு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தலைவா, நான் ஏதாச்சும் ஒரு சாங் லிங்க் அனுப்பிச்சா நான் சாருக்கு அனுப்பிச்சி விடுவேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் கூட சாரை பார்த்தேன். டே அவர் அவர் பிஸியாக இருக்கார், பிஸியாக இருந்தால் டே ஃபோன் பண்ணுறேன்டா, எதனாலும் ஃபோன் பண்ணுறா அப்படின்றாரு. சொல்லணும்னு எ- எ- இப்போது எத்தனையோ வாத்தியாரை பார்த்துருக்கேன். நான் படித்த சார் எவ்வளவோ சார் சாரை பார்த்துருக்கேன். பார்த்தா சார் நல்லா இருக்கீங்க சார், ஆ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாடா அப்படின்னுவாரு. இவர் வந்து எந்த ஒரு இடம்னாலும் நின்று பேசுவார் தலைவா. ஏன்ட்டன்னு மட்டும் இல்லை தலைவா, எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே அந்த மாதிரி ஒரு கேரிங்காக கொண்டு போவார். அவர் தான் தலைவா என்னோட இப்போ வரைக்கும், இப்பயும் சொல்லுவேன் எப்பயும் சொல்லுவேன், என்னோட ரோல் மாடல்னால் அவர் தான். அவர் மாதிரி யாருமே, அவர் எப்படி அவர் வந்து அவர் மாதிரி யாரும் இருக்க முடியாது. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. நல்ல மனசு, நல்ல மனசு தலைவா அவருக்கு.
எனிவேஸ் வாழ்த்துக்கள் பிரதர். ஏன்னா நீங்கள் சொல்லும்போது எனக்கு அந்த சார் ப்ரோங்கிற அந்த ஒரு கேஷுவல் அந்த பிடிக்காது, எனக்கு அந்த ஃபார்மாலிட்டி பிடிக்காது நீங்கள்.
ம்
ஆனால் அப்படியே இங்கே திரும்பும்பொழுது ஒரு ஸ்டா ஒரு ஸ்டாஃப் உங்களுக்கு ஒரு சா ஸ்டாஃபாக இருந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவருக்குரிய மரியாதையை சொல்லும்போது வார்த்தைக்கு வார்த்தை சார் சார்னு சொன்னீங்க இல்லையா, அங்கே இருக்குது.
ம் ம்
ஸோ இன்றைக்கி இருக்க அந்த ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அந்த சார்லாம் அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணாங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நான் ஒரு சும்மா ஒரு வீடியோ பார்த்ததுனால டக்குன்னு சொல்லிடுறேன்.
ம்
அந்த ஸ்டாஃபை கூட போய் அடிக்கிற மாதிரி ரோட்டில் பார்த்துட்டு நீலாம் பாஸ் ஆக மாட்டேன்னா திட்டிருப்பாரா, நான் பாஸ் ஆகிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாஃபை போயிட்டு அடிச்சுட்டு இருந்தாங்க ஒரு பையன்.
ம்
அந்த வீடியோ பார்த்தேன்.
ம் ம்
ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த நீங்கள் ஒரு அந்த ஸ்டாஃப் மேலே ஒரு ஒப்பீனியன் வச்சுருக்கீங்க இல்லையா, அவர் அடிப்பார் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதற்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள்.
ம்
எனிவேஸ் உங்களுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் பல சோகங்கள்லாம் ஒழிச்சு வச்சுருக்கீங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த விவசாயி பற்றின சாங்கை வந்து நான் எப்படியாவது பாடிடுவேன், அது ஒரு பெரிய மேடையில் பாடணும் அப்படின்னு அப்படியே பொத்தி பொத்தி வச்சுருக்கீங்க.
கண்டிப்பா தலைவா,
பயப்படாதீங்க, மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு வைடூரிய மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி அது மாறும். அதை இன்னும் மெருகேற்றிக்கிட்டே இருங்க, அது கண்டிப்பாக ஒரு பெரிய மேடை கிடைக்கும்.
கண்டிப்பா
எங்களை போல் நீங்களும் சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, தொடர்ந்து கண்டிப்பாக பயணிப்போம்.
கண்டிப்பா தலைவா. நிறைய இடத்துக்கு போய் இந்த பாட்டை பாடணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் தலைவா. நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கேன். இப்போது உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு இது எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. இப்போது எல்லா இப்போ எல்லா செலிப்ரிட்டிஸ்க்கும் இந்த பாடின பாட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டு இதை ஐயோ இதை பாத்திர மாட்டாங்களா பாத்திர மாட்டாங்களா. இப்போது என்ன சொல்கிறது, செஃப் தாமு சார் இருக்கார்ல, அவர் வந்து அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் தலைவா. செஃப் தாமு சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்படி சொல்கிறது, ஹீரோவில் யார் பிடிக்கும்னா தலைவன் எஸ்டிஆர். அது மாதிரி இப்போது குக் வித் கோமாளி வந்ததுக்கப்புறம் எனக்கு செஃப் தான். நான் அவர்கிட்டே அவர்கிட்டே பேசுவேன் தலைவா, சார் உங்களை என்னைக்காச்சும் ஒரு தடவை பார்க்கணும், நீங்கள் செஞ்சு கொடுக்குற சாப்பாடை ஒ- ஒரு கையாச்சும் நான் சாப்பிட்றணும் சார் அப்படின்னுவேன். தாமுப்பா ஃபஸ்ட்லாம் சார் சார் சார்ன்ற வார்த்தை போய் தாமுப்பா அங்கே சோழ புகழானே சொன்னதுக்கப்புறம் நானும் அப்பானே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். தாமுப்பா தாமுப்பானே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஃபோன் ஃபோன் பண்ணால் கூட அவர் தலைவா எ எத்தனை பேர் இப்படி பண்ணுவாங்கன்னு தெரில, நான் ஃபோன் பண்ணப்போ எடுத்து நான் பேசியிருக்காரு தலைவா. எனக்கு அது ஒரு பக்கம் ஒரு பெரிய சந்தோஷம்.
தான் இந்த மாதிரி எனக்கு இந்த விவசாயிகளுக்காக பண்ணியிருக்கேன். அங்கே குக் வித் கோமாளி ஷோ அதை மீன் பண்ணி வர ஷோ தான், சாப்பாடு சம்மந்தப்பட்டது. ஆனால் இதை சமைக்கிறதுக்கு எவ்வளோ க இந்த சாப்பாடை விளைய வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க விவசாயிங்க, அவங்களுக்காக ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன், அதை நான் அதை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னப்போ ஆ இது ஓகே அப் நல்லா தான் பேசுவார். அவர்கிட்ட பண்ணணும், அவரை போய் மீட் பண்ணணும் அப்படின்னு நான் நிறைய ஆசைப்பட்டேன். அது ஆனால் அதுக்கான நாள் வரும்னு நான் நம்புகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் கண்டிப்பாக அதை பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன்னா அவர் தலைவா. தாமுப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னு இல்லை, உலகத்துக்கே பிடிக்கும். இப்போ உங்கள்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கும் பிடிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மனுஷன் அவர்.
ஆ புரியுது.
அதுக்கப்புறம் வந்து ஜிபி முத்தண்ணன் இருக்கார் தெரியுமா?
ம்.
ஜிபி முத்தண்ணன்ட்ட வந்து நான் அவர் ஊருக்கே போயிட்டேன். திருச்செந்தூர் உடன்குடி தான் அவரோட ஊர்.
லெட்டர் போட போயிருந்தியாயா?
இல்லை தலைவா, இல்லை தலைவா, அவர்கிட்ட போயிட்டு வந்து எதுக்கு லெட்ரு போட்டு போட்டு விட்டு போடுறது அங்கப்பா. அவர் வந்து எனக்கு அவரும் கஷ்டப்பட்டு வந்தவர் தலைவா.
ஆமா.
நம்ம என்ன சொல்கிறது, நானே கஷ்டத்தில் இருக்கும்போது என்ன சொல்கிறது, ம் சிரி சிரிச்சிருக்கோம் கண்டிப்பாக.
அவர் வீடியோ பார்த்து சிரிச்சிருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
நான்லாம் எனக்கு வந்து புகழ் அண்ணன், பாலா அண்ணன், ஜிபி முத்தண்ணன் அவங்க மேலெல்லாம் நிறைய மரியாதை இருக்குது. ஏன்னா எல்லா பேரும் இப்போ அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு அவங்களுக்கு தான் தலைவா தெரியும். அவங்க என்னதான் சிரிக்க வச்சாலும், இப்போ என்னையவே எடுத்துக்கங்க, பார்த்து சிரித்தாலும் எனக்கு ஒரு பக்கம் வலிக்குதுன்னு ஒரு கஷ்டம், அந்த மாதிரி அவங்களுக்கும்.
ஆ புரியுது.
அவரை போய் பார்க்க போயிருந்தேன். ஆனால் இந்த மாதிரி விவசாயிகளுக்காக ஒரு பாட்டு பண்ணியிருக்கேனே அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அண்ணா அதை உங்களால் போட முடியுமாண்ணே அப்படின்ட்டு கேட்டுட்டு இருந்தேன். நான் அது ஏன் நேரமாக என்னன்னு தெரில, அண்ணன் வந்து அப்போ தான் எங்கேயோ வெளியே எங்கேயோ கிளம்பிட்டு இருந்தார். சரிண்ணே எனக்கு உங்களை பார்த்ததே ரொம்ப பெரிய சந்தோஷம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்பயும் மனுஷன் உள்ளே போனோடனே நல்ல மாதிரி, தம்பி சாப்பிட்றியா, சாப்பிட்டியா இல்லையா, சாப்பிட்றியா, இல்லாட்டி கலர் கலர் குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தானே தண்ணி மட்டும் போதுண்ணே அப்படின்ட்டு தண்ணி குடிச்சிட்டு நல்லா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே வந்தேன் தலைவா. அப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு பாட்டு பண்ணிவிட்டு எல்லா செலிப்ரிட்டிஸ்க்கும் எப்படி சொல்கிறது, எல்லா music directors, Yuvan sir, Anirudh sir, எல்லா பேருக்கும், ஆக்ட்ரஸ்ஸு, இது மீடியாவில் இருக்க எல்லா எல்லா பேருக்குமே பாட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டே இருப்பேன். யாராச்சும் ஒரு ஆள் பார்த்துட மாட்டாங்களா, யாராச்சும் ஒரு ஆள் இந்த பாட்டை கே தலைவா லட்சம் பேர் பார்க்குறத விட முக்கியமான ரெண்டு ஆள் பார்த்தா நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும், நம்மளை புரிஞ்சுக்கிற மாட்டாங்களா?
கான்ஃபிடன்ஸுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். இதற்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதாவது neeya naana எதற்காக போனீங்கன்னு கேட்டேன், இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம்
அதுலேயும் குறிப்பாக அந்த விவசாயி சாங்கை நீங்கள் நினச்சது போலயே ஒரு மிகப்பெரிய மேடையில் கூடிய விரைவில் நீங்கள் அதை பாடணும் அப்படின்ட்டு நானும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Anyways thank you so much. இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அண்ட் சூப்பர், எதுவுமே மனசில் வச்சுக்காம படப்படப்பன்னு பேசுனீங்க இல்லையா, அது இயல்பாக உரையாடலாக இருந்தது.
நன்றிடா, நன்றி தலைவா,
அதற்கு ரொம்ப நன்றிகள் பிரதர்.
நன்றி தலைவா. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கும் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்த தலைவனு மீம் கிரியேட்டர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. நன்றி தலைவா.